சுர்வதமன் என்ற அரக்கன் சிவபெருமானிடமிருந்து பெற்ற தான் எதிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற வரத்தால் தேவலோகம் சென்று அனைத்து தேவர்களையும் சிறையில் அடைத்தான். ஆனால் இந்திரன் மற்றும் வருணன் தப்பிச் சென்றனர். பின் இந்திரன் தென்னிந்தியாவில் ஒளிந்து கொண்டான். அவனை சிறைப்பிடித்தே ஆக வேண்டும் என வேட்கை கொண்டிருந்தான் சுர்வதமன். அப்போது வானில் பறந்து கொண்டிருந்த வருணனை பிடித்து, என்னை சிறையில் அடைக்காமல் இருக்க வேண்டுமெனில் தென் இந்தியாவில் ஒரு சொட்டு மழை கூட பொழியக்கூடாது என்றான். இதனால் வருணன் மழை பொழிவதை நிறுத்தினார். நீரின்றி தென்பகுதி பாலைவனமானது. அதை கண்டு வருந்திய அகத்தியர் சிவனை வேண்டி தவமிருந்து அவரின் தலையிலிருந்து செல்லும் கங்கையின் ஒரு பகுதியை வரமாக பெற்றார். அதை கமண்டலத்தில் அடைத்து தென் பகுதியை அடைந்த அகத்தியர் கமண்டலத்தை வைத்துவிட்டு வறண்டு போன இடங்களை பார்த்து சோகத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது அங்கு வந்த கணேசன் காகமாக உருவெடுத்து கமண்டலத்தில் உள்ள தண்ணீரை கீழே தள்ளினார். அது ஆறாக பொங்கி வந்தது. இதை பார்த்து மகிழ்ந்த அகத்தியர் காகத்தை நோக்கினார். அப்பொழுது சுய உருவத்திற்கு திரும்பினார் விநாயகர். அவரை வணங்கி, தங்கள் காகமாக மாறி நீரை விரித்ததால் காவிரி என பெயர் பெறட்டும் என்றார்.